சிவாவும் சிந்துவும் கோவிலுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் சிவாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருதுன்னு ஃபோன் பேச போயிடுறாங்க. அந்த நேரத்தில் ஸ்னேகா வந்துட்டு, என்ன சிந்து ரொம்ப சந்தோஷமா இருக்க போலுக்க, சிவாவோட சேர்ந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி இருக்கு. இங்கே பாரு, சிவாவை விட்டு விலகிடு, இல்லைன்னா சிவாவுக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சிந்து தைரியமாக பேசிட்டு இருக்காங்க ஸ்னேகா கிட்ட. உடனே ஸ்னேகா இருந்துட்டு, என்னால் என்ன பண்ண முடியும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், நீ மட்டும் சிவாவை டிவோர்ஸ் பண்ணலன்னு நினச்சிக்கோ, நான் சிவாவை உண்டுலன்னு பண்ணிடுவேன், என்ன லவ் பண்ணி ஏமாத்தினான்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி லைஃப் லாங் கம்பி என்ன வச்சிடுவேன் அப்படின்னு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிந்து பார்த்து முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன முழிச்சிட்டு இருக்கியா, சிவாவை நீ டிவோர்ஸ் பண்ற, அப்படி பண்ணல சிவாவுக்கு இந்த நிலமை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்துவோட கழுத்தில் இருக்கிற தாலியை பார்க்குறாங்க. இந்த தாலியை கட்டினதுனால தானே நீ ரொம்ப தினாவிட்டா பேசிக்கிட்டு இருக்க, இந்த தாலி இருந்தாதாண்டி, இது ஏமாத்தி சிவாவை கழுத்தில் கட்ட வச்சது தானே, இனிமேலும் இந்த தாலி உங்க கழுத்தில் இருக்கக்கூடாது, இந்த தாலி இருக்கிறதுனால தானே சிவா உன்னை விட்டு வரமானுக்கா, தாலியை முதல்ல பிடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து அக்குறதுக்காக போகிறாங்க. உடனே சிந்து தடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்னேகா தாலியை பிடிச்சி அக்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சிவா வந்துட்டு ஸ்னேகா ஒரு அறை அறையிறாங்க. என்ன ஸ்னேகா இந்த மாதிரி காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. ஆமா ஆமா, எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிச்சு, நீ எனக்கு கிடைக்கலங்கிற பைத்தியம் பிடிச்சிருச்சு, உன்னை சும்மாவே விட மாட்டேன் சிவா, நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் காயம் இருக்கிற மாதிரி இருக்கு சிந்து, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை கூப்பிட்டு இருக்காங்க. இங்கே பாரு சிவா, இனிமேலும் இந்த சிந்துவோட சேர்ந்து வாழணும்னு நினச்சேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது, நீ போலீஸ் ஸ்டேஷனில் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னால என்ன ஆகுமோ அதை பண்ணிக்கோ, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ஸ்னேகா செம கடுப்போடு நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.